நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புத்தூருங்கிற கிராமத்துலேருந்து காரைக்கால் பார்டருக்கு நான் போயிட்டுருக்கேன். அப்போ வழியில் வந்து இந்த பூவை பார்த்தேன். இது வந்து ஆகாய தாமரை. இது பாருங்க, கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அதனால் மக்களுக்கு இது இந்த இதை பா காட்டணுங்கிறதுக்காக இதை பார்த்து ரசிங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது போகிற வழியில் ஒரு பிரிட்ஜுக்கு கீழே அந்த பூ இருக்குங்க. அதோட இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு அனுப்பி பார்த்து ரசிங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்குறவங்களாம் வண்டியை விட்டு இறங்கி இறங்கி இதை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்ட்டு போய் பார்க்குறேன். நானும் போய் பார்க்குறேன். அப்படியே பூத்து குலுங்குதுங்க இந்த இடத்துல. அதாவது புத்தூர், நாகப்பட்டினம், அடுத்தது புத்தூர் காரைக்கால் போகிற ரூட்டில் இந்த இடம் இருக்குது. காரைக்கால் பார்ட்ரு போகிற இடத்துல இந்த இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜுக்கு கீழே இந்த இது பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.